Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையனுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது, ஏன் எல்லாருமே பெண்களை மட்டும் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு மட்டும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. கேள்விக்கான பதிலை நாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தான். அப்போது சுவாமி விவேகானந்தர் அந்த வழியாக நடந்து போனார். உடனே அந்த சின்ன பையன் வேகமாக சுவாமி விவேகானந்தர்கிட்ட போய், சுவாமி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதுக்கு மட்டும் நீங்கள் சரியான விடை சொல்லிடுங்க அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்குறான். உடனே விவேகானந்தரும், சரி என்ன சந்தேகம் கேளு அப்படின்னு விவேகானந்தர் கேட்க, அந்த சின்ன பையனும், சுவாமி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுல கணவன் மனைவி இருவருக்குமே சம பங்கு இருக்குது. ஆனால் ஏன் பெண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாங்க, அவங்கள சிறந்தவர்கள்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட விவேகானந்தர் அந்த சின்ன பையனை பார்த்து, அங்கே பாரு, உனக்கு பக்கத்தில் ஒரு கல் இருக்குதா, அந்த கல்லை எடுத்துக்கோ. கிட்டத்தட்ட அந்த கல் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும், அந்த கல்லை எடுத்து உன் மடியில் கட்டிக்கோ அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. உடனே அந்த சின்ன பையனும் விவேகானந்தர் சொல்கிறதை கேட்டுட்டு அந்த கல்லை எடுத்து அவன் மடியில் கட்டிக்கிட்டான். சுவாமி, நீங்கள் சொன்ன மாதிரி கல்லை நான் கட்டிக்கிட்டேன், இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். உடனே விவேகானந்தர், நீ எதுவும் செய்ய வேணாம், நீ என் கூட நடந்து வா அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. அந்த சின்ன பையனும் சரின்ட்டு விவேகானந்தர் கூடயே நடந்து போகிறான். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவங்க நடந்துருப்பாங்க. உடனே அந்த சின்ன பையன், சுவாமி போதும், என்னால் நடக்க முடியல, எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு ஓரமாக ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டான். உடனே அந்த சின்ன பையன் சுவாமி கிட்ட, சுவாமி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த கல்லை எடுத்துட்டுமா அப்படின்னு கேட்குறான். உடனே விவேகானந்தர் அந்த சின்ன பையனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இந்த ரெண்டு கிலோ கல்லை உன்னால் நாலு மணி நேரம் கூட சுமந்து நடந்து வர முடியல, ஆனால் பெண்கள் கிட்டத்தட்ட பத்து மாதம் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்கும், அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்கி இருக்கிறாங்க, அதனால தான் பெண்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நீயே சொல்லு, பெண்கள் சிறந்தவர்களா ஆண்கள் சிறந்தவர்களா அப்படின்னு கேட்க, அந்த சின்ன பையனும் பெண்கள் தான் சாமி சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிடுறான். கண்டிப்பாக இந்த காணொலி மூலமாக நீங்கள் சில விஷயங்கள் கற்றிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.